ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் நீ பெற்ற பிள்ளையை விட வேறு எதுவும் உனக்கு பெரிதல்ல என்பது எனக்கு தெரியும். அந்த பிள்ளைக்காகத்தான் நீ வாழ்ந்து வந்தாய். அந்த பிள்ளைக்காக எத்தனை பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை கடுகை போல சிறிதாக நினைத்து அதை மனதார ஏற்றுக்கொண்டு உன் பிள்ளைக்காக சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாய். உன் பிள்ளையை நன்றாக வளர்த்தும் வந்தாய். ஆனால் இப்போது ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது என் கண்மணியே. நீ வருத்தப்படுவாய் என்பதற்காக இதை உன்னிடத்தில் மறைக்க எனக்கு விருப்பமில்லை. அதனால் தான் இந்த நேரத்தில் உன்னை தேடி நான் வரவேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானேன். நடந்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? உன் பிள்ளைகளின் சவகாசங்கள் சரியில்லை என் குழந்தையே. தீய சகவாசங்கள் அதிகமாகிவிட்டது. அந்த சகவாசத்தால் உன் பிள்ளையின் வழி மாறி, தடம் மாறி, பாதை மாறி போய்க் கொண்டிருக்கிறது என் குழந்தையே. இந்த நேரத்தில் இதை நான் பார்த்து கொண்டு சொன்னால் நீ வருத்தப்படுவாய் என்று நான் உன்னிடம் மறைப்பது சரியா என்று நீயே கூறு. வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை, இதை சொல்வது என் ஆதிபராசக்தி தாய்தானே, அப்போது அதையும் சரி செய்வார் என்ற நம்பிக்கையோடு நீ இதை கேட்க வேண்டும். உனக்கு உன் பிள்ளை உயிர் என்றால் எனக்கு என் பிள்ளை உயிர். என் பிள்ளைக்கு எது உயிராக நினைக்கிறதோ அதை நானும் உயிராகத்தானே நினைப்பேன் என் தங்கமே. உன்னுடைய உயிர் எல்லாம் உன் பிள்ளையிடம் இருக்கிறது என்று எனக்கு தெரியாமல் போய்விடுமா? உனக்காக உன் பிள்ளையை காப்பது உன் தாயின் கடமை அல்லவா? அந்த கடமையிலிருந்து நான் தவறி விடுவேன் என்று வருத்தப்படாதே. என்றும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சந்ததியையும் நான் காப்பேன் என் தங்கமே. உன் பிள்ளையின் இந்த தீய சகவாசம் உன் பிள்ளையை வழிமாறி கூட்டிச் சென்றாலும் நல்லது கெட்டது உன் பிள்ளைக்கு தெரியட்டும் என்பதற்காகத்தான் விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன் பிள்ளையை விட்டுவிட்டு கயிறை என் கையில் தான் வைத்திருக்கிறேன். முழுவதுமாக விட்டுவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். உன் பிள்ளை நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்த பிறகு பத்திரமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த ஆதி பராசக்தியின் வேலை என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என்றும் உன் குடும்பத்தை காப்பாற்றி உன் கைகளில் பாதுகாப்பாக தருவேன். உடைந்துவிடும் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. இப்போது இருக்கும் கவலையும் கஷ்டமும் கண்ணீரும் வேதனையும் உனக்கு சொந்தமல்ல.
உனக்கு சொந்தமானது எல்லாம் நிம்மதியும் சந்தோஷமும் தான். நிறைவு உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்லதொரு செய்தி உன் செவிகளில் கிடைக்கப் போகிறது. நினைத்த காரியத்தை எட்டி பிடிக்கப் போகிறாய். தடைப்பட்டு போனதெல்லாம் உன் கை நிறைய வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கும் காலம் வந்துவிட்டது. தடையில்லாமல் பெற்றுக்கொள்வது உன் கையில் இருக்கிறது. உன் அன்னையை வெறும் கையில் அனுப்பாமல் காணிக்கை கொடுத்து அனுப்பு என் தங்கமே. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. நன்றி.